அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முருகப்பெருமானை எப்படி வழிபட்டோம்னா முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற முடியும். நம்முடைய வாழ்க்கையில் பல விதமான நன்மைகளை பெற முருகப்பெருமானை எப்படி வழிபட வேண்டும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்தும் கர்ம வினைகளிலிருந்தும் விடுபட எப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை வழிபடுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. முருகன் கோவில்கள், முருக மந்திரங்களையும் தேடி தேடி படிப்பவர்கள் அதிகமாகவே இருக்கிறாங்க. நேரில் சென்று வழிபடுபவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்குதுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானை பலருமே இஷ்ட தெய்வமாக வணங்கிட்டு வராங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று சொல்லுவாங்க. அப்படி என்ன பிரச்சனை வந்தாலும் சரிங்க, என்ன வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றாலும் சரிங்க, கந்தனின் காலை பிடித்தாலே போதுங்க, வந்த வினைகள் வருகின்ற வினையும் ஓடிவிடுங்க. முருகப்பெருமானுடைய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே போதுங்க, வேண்டிய வரங்கள் மட்டுமல்ல முருகப்பெருமானே நேரில் காணக்கூடிய பெரும் பாக்கியம் கிடைக்குங்க. அதோடு முத்தி நிலையும் கிடைத்து விடுங்க. அதே போல் வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், கடன், பண கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகள், நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலுமே விரதம் இருந்து வழிபட்டாலுமே சகல நலன்களும் தரக்கூடியவர் முருகப்பெருமான் ஆவாருங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை யார் வேண்டுமானாலும் வழிபடலாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சிலர் முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டுட்டு வந்தாங்கன்னா மற்றவர்களை விட இவர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாகவே கிடைக்குங்க. அப்படி யாரெல்லாம் முருகரை வழிபட்டால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் பிறந்தவங்க, செவ்வாய் ஓரையில் பிறந்தவங்க முருக வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் பல மடங்கு கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லப்படும் சித்திரை, மிருக சிரிசம், அவிட்டம் ஆகியவற்றில் பிறந்தவங்களும் முருக வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. அதே போல் மேசம், விருச்சக லக்கணக்காரர்களும் ராசிக்காரர்களும் முருக வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாங்க. திதியின் அடிப்படையில் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் சஷ்டிகளில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரிங்க, நவமி தசமி திதியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் அந்த திதி வரும் நாட்களில் முருக வழிபாடை தொடர்ந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பல யோகங்கள் கிடைக்குங்க. இதை தவிர வீடுகளில் மயிலிறகு சிறிய அளவிலான வேல் வைத்தும் வழிபடலாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய வேலாக இருந்துச்சுன்னா அதை வாங்கி கோவில்களுக்கு நன்கொடையாக கொடுக்கலாங்க. இப்படி கொடுப்பதன் மூலமாக பல மடங்கு உங்களுக்கு புண்ணியம் வரும்னு சொல்லலாங்க. செம்பாலான வேல் வைத்து கூட வழிபாடு செய்யலாங்க. முருகப்பெருமானுக்கு உரிய உலோகம் செம்பாகுங்க. அதனால் செம்பாலான மோதிரத்தை கூட கை விரல்களை மோதிரமாக செஞ்சு அணிந்து கொள்ளலாங்க. அது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து முருக வழிபாடு செய்யலாங்க. வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைத்து வளர்ப்பது, முழு துவரையை அடிக்கடி உணவில் பயன்படுத்துவது, துவரம் பருப்பினை அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தீங்கன்னா யோகங்கள் பெருகுன்னு சொல்லலாங்க. கந்தகுரு கவசத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய மூல மந்திரங்கள் இருக்குதுங்க. இதனை தொடர்ந்து பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அனைத்து துன்பங்களுமே விலக்கி விடுங்க. இந்த மந்திரத்தை நம்ம எத்தனை முறை உச்சரித்துட்டு வரமோ அதற்கு ஏற்ற பலன்கள் கிடைக்குங்க. 1,00,000 முறை உச்சரித்தால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே அப்படியே நடக்குங்க. அதே போல் கந்த சஷ்டி கவசத்தில் இருக்கக்கூடிய மூல மந்திரத்தை பாராயணம் செஞ்சுட்டே வந்தோம்னா யம பயம் நீங்கி விடுங்க. கோடி முறை உச்சரித்தீங்கன்னா முத்தி நிலை கிடைக்கும்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி தருவாருங்க. இந்த மூல மந்திரத்தை சொல்லும்போது கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து உச்சரிக்க வேணுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பாராயணம் செய்வது பல மடங்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அப்படி முடியாதவங்க மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்த பிறகு இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யலாங்க. அதே போல் கிருத்திகை சஷ்டி போன்ற நாட்களில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. அதே போல் தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டுட்டு வந்தோம்னா அனைத்து வேண்டுதல்களுமே நிறைவேறுங்க. செவ்வாய்க்கிழமை என்றாலே முருகப்பெருமானுக்கு உரிய நாளுன்னு சொல்லலாங்க. அந்த நாளில் முருக வழிபாடு செய்யவும் அவருக்கு விரதம் இருப்பதற்கும் மிக சிறந்த நாளாகவும் செவ்வாய்க்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. முருகா என்று சொன்னாலே அனைத்து துன்பமும் பறந்து விடுங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருப்பதால் வருமானம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் அமைதி, மன நிம்மதி ஏற்படுங்க. ஒருவருடைய செல்வ நிலை உயர காரணமாக இருக்கக்கூடியவர் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆவாருங்க. அந்த செவ்வாய் பகவானுக்கு உரியவர் தான் நம் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி ஆவாங்க.
அதனால தாங்க செவ்வாய்க்கிழமை முருகன் மற்றும் சக்தி தேவி அம்பிகைக்கு உகந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானுக்கு பிடித்த செந்நிற ஆடையை அணிந்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் செந்நிற நெய்வேத்தியம் கனிகளை வைத்தும் தீபாராதனை செய்தும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் விலகுங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதோடு எதிர்பாராத அளவுக்கு புகழும் சக்தியும் நல்ல மங்கள நிகழ்ச்சிகளும் நடக்குங்க. அதே போல் உள்ளத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் முருகப்பெருமானுடைய வேலை வணங்குவதே என் வேலை என் வீட்டில் வேலை வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகுங்க. வீட்டு பூஜை அறையில் வேல் வைத்து அதற்கு இரண்டு புறமும் இரு விளக்குகளை ஒவ்வொன்றிலும் மூன்று மூன்று திரிகள் என 6 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்தோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே சரியாகி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து நலன்களும் வந்து சேருங்க. நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருக்கும்போது வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகன் பெருமான் படத்தை வைத்து வணங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விரதத்தை தொடங்கும் போது முருகப்பெருமானின் அண்ணனான முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு விரதத்தை தொடங்குவது ரொம்பவே நல்லதுங்க. கார்த்திகேயன் அன்னதான பிரபு என்பதால் இந்த விரதத்தை தொடங்கும் போது உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் இருக்குதுங்க. இந்த கார்த்திகை விசாக நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை நாளில் வருவது, அந்த நாளில் நம்ம விரதத்தை மேற்கொள்வது அளவற்ற பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. நட்சத்திரங்கள்லேயே கார்த்திகை விசாகம் முருகப்பெருமானுக்கு சிறப்பானது போல சஷ்டி திதி மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. சஷ்டி திதி விரதம் இருப்பது அகப்பையில் குழந்தை வரும் என்பது முன்னோர்களின் அருள்வாக்கவும் சொல்லலாங்க. முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி திதியில் விரதம் இருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் அமைந்து வந்தால் அதற்கு மாபெரும் சக்தி இருக்குதுன்னு சொல்லலாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு 9 செவ்வாய்க்கிழமை நாட்களில் விரதம் இருந்து வழிபாடு செய்து வந்தோம்னா அவருடைய அருளால் செவ்வாய் தோஷ பாதிப்புகள் அனைத்துமே குறைந்து வாழ்க்கையில வளம் கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு நித்திய கடன்களை முடித்த பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு வீட்டிற்கு திரும்பி வந்ததும் வெறும் பால் அல்லது பழச்சாறு மட்டும் குடித்துவிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாங்க.
இந்த நாளில் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற முருகன் பெருமானுக்கு உரிய ஸ்லோகங்களை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு மாலை நேரத்தில் 6 மணிக்கு மறுபடியும் முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேணுங்க. அதுக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. இந்த விரதத்தை 9 செவ்வாய்க்கிழமை நாட்களில் கடைபிடித்து வந்தீங்கன்னா செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து பாதிப்புகளுமே படிப்படியாக குறைந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இது வரைக்குமே இருந்துட்டு வந்த பண கஷ்டம் அனைத்துமே சரியாகி விடுங்க. நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கும் போது முருகப்பெருமானுக்கு பிடித்த காவி ஆடைகளை அணிஞ்சு விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் செந்நிறத்தில் நெய்வேத்தியம், கனிகளை வைத்து தீபாராதனை செய்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் நலமும் வளமும் பெருகுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் பன்னீர் பாட்டில் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்திற்கு கொடுத்து வருவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. வழிபாட்டின் போது முருகப்பெருமானின் வேல் வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் செவ்வாய்க்கிழமை விரதத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.